உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மேட்டுப்பாளைய பகுதியில் வாழ் மக்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இனிய மாலை வணக்கங்கள். இங்க வந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரொம்ப சிறப்பா நாங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து மேட்டுப்பாளையத்துல நாங்க முன்னெடுத்திருக்கோம். ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம். தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சி மக்களுக்காக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் களத்துல வந்து முதல் ஆளா நிக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகளும் தான். இப்போ உங்க இந்த மேட்டுப்பாளைய பகுதியிலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பவானி ஆத்துல சா சாயப்பட்டையிலிருந்து வர கழிவுகள் எல்லாத்தையும் கலந்து விடுறாங்க. அதனால இந்த பகுதியில வந்து எல்லாத்துக்குமே புற்றுநோய் தான். அது சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்கும் அந்த நோயோட பாதிப்பு இருக்கு. முதல்லலாம் பாத்தீங்கன்னா புற்றுநோய் அப்படின்னா ரொம்ப யாரோ ஒரு சிலருக்கு தான் வரும். இப்போ பிறந்த குழந்தையா இருந்தாலும் வருது, அறுபது வயசு தொண்ணூறு வயசு தாத்தா பாட்டிகளா இருந்தாலும் வருது. அந்த நோய் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. அதை குணப்படுத்த முடியறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த பகுதியில வந்து இந்த பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கு. ஆனா முதல்வர் வந்து இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. விவசாயிகள் வந்து ரொம்ப போராடுறாங்க. இந்த தண்ணியை நாங்க விவசாயத்துக்கு பயன்படுத்துறோம், குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். ஆனா வந்து இதுல இதெல்லாம் கலந்து வரங்காட்டி இதை நாங்க உபயோகிக்கவே முடியறது இல்ல அப்படின்னு ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அன்னூர் பகுதியில இருந்து இந்த மேட்டுப்பாளையம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மரங்களுக்கு மேல வெட்டியிருக்காங்க, சாலை விரிவாக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க மரத்தை நட்டுவாங்களோ அப்படின்னு பாத்தீங்கன்னா நடமாட்டாங்க. அதுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் வேணும். எங்களுடைய சுற்றுச்சூழல் பாசறை இவங்க எங்கெல்லாம் மரத்தை வெட்டுறாங்களோ அங்கெல்லாம் நாங்க மரத்தை நட்டு வச்சு நாங்க ஒரு சேவையாவே இதை செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி ஒரு கட்சி தமிழ்நாட்டுல நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. முதல்வர் ஐயா சொல்றாரு, தமிழ்நாட்டுல எல்லாரும் என்னை அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு. அவர் அப்பான்னு கூப்பிடுற போனா இப்ப திருப்பூர் அவிநாசியில ரதன்யாவோ அங்கிற ஒரு தங்கச்சி வந்து வரதட்சணை கொடுமையாலதான் இறந்தாங்க. அந்த பொண்ணுக்கும் அவர் அப்பா தானே. அந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் நீதியே கிடைக்கல. அவங்க மாமனாரு மாமியாரு புருஷன் எல்லாரும் சேர்ந்துதான் கொடுமை பண்ணி என்னை சாகடிச்சாங்க, என்னோட தற்கொலைக்கு காரணமே அவங்கதான் அப்படின்னு அந்த பெண்ணு சாக போறதுக்கு முன்னாடி தன்னோட வாக்குமூலத்துல கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இது வரைக்கும் இந்த காவல்துறையினர் வந்து அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அந்த பெண்ணை பெற்றவங்க எவ்வளவு துன்பத்துல இருக்காங்க.
அப்பா அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணுக்கான தீர்வு அவர் கொடுக்கலாம். ஆட்சி அதிகாரம் அவர் கையில தான் இருக்கு, காவல்துறையும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனாலும் அந்த பெண்ணுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கல. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து வயசு குழந்தை, அந்த குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான். அது யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அப்பா அப்பான்னு எல்லாரும் அந்த குழந்தைக்கு அவர் தானே அப்பா, சும்மா வாய் நிறைய அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டா பத்தாது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவர் பாதுகாப்பு கொடுக்கறது தான் ஒரு அப்பாவோட கடமை. ஆனா அதை அவர் செய்யறதே கிடையாது. நீட் தேர்வுன்னு சொல்லி வைக்கிறாங்க, அதுலயும் பெண்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் கம்மல் மூக்குத்தி எல்லாத்தையும் கழட்டி அதை செக் பண்றாங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியுது. வந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவேன், முதல் கையெழுத்தே அதுதான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது வரையும் அதை எதுவுமே அவங்க நிறைவேற்றல. இவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் ரொம்ப வெக்கப்படுறோம். அவங்க வந்து அவங்க அவங்களோட அப்பாவை மட்டும்தான் அப்பாவை நினைக்கிறேன். இவரை நாங்க யாருமே அப்பான்னு நான் நினைக்கவே கிடையாது. அதனால இனிமே சொல்லாதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் அப்பா அப்படின்னு உங்களை சந்தோஷமா கூப்பிடுறோம். நாங்க ரொம்ப வெக்கப்படுறோம். எங்க அப்பா மட்டும்தான் எங்களுக்கு அப்பா, நீங்க அப்பாவே கிடையாது. எங்களுக்கான ஒரு சுதந்திரம், எங்களுக்கான ஒரு பாதுகாப்பு எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சியர் ஏறினா மட்டும்தான் கிடைக்கும். அப்பாங்கிற பதவி நீங்க ராஜினாமா பண்ணிருங்க. என்னால வந்து அந்த பொறுப்பை வந்து சரியா செய்ய முடியல. உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கிட்ட நான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், அவர் உங்களை நல்லா பாத்துக்குவாரு அப்படின்னு நீங்க உங்க பொறுப்புல இருந்து விலகிடுங்க. அததான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பெண்களுக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பே கிடையாது. பெண்கள் வந்து வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, எங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க திறந்து வச்சிருக்கிற டாஸ்மாக்கும் போதைப் பொருளும் தான். அதை குடிச்சிட்டு அந்த போதைப் பொருளை உபயோகிச்சா அவங்க சின்ன குழந்தையா இருந்தாலும் வயசான கிழவையா இருந்தாலும் அவங்கள பாக்குற விதமே வேறதான். இதுல ஏன் உங்களால தடை பண்ண முடியாதா? செல்போனை திறந்தாலே ஆபாச வீடியோ தான். அது சின்ன குழந்தைங்க பாக்குறாங்க, பெரியவங்க பாக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அரசு நினைச்சா இதை தடை பண்ண முடியும் தானே? ஏன் நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நம்மள எல்லாத்தையும் அவரு ஒரு ஓட்டாதான் பாக்குறாரு. நம்மள வந்து ஒரு இனமாவே பாக்குறது இல்லை. ஏன்னா அவர் தமிழர் கிடையாது, நம்ம இனம் கிடையாது. அதனாட்டி அவர் நம்ம எப்படியோ நாசமா போகட்டும், நம்மளுக்கு தேவை ஓட்டு. இவங்க எப்படி செத்தா என்ன, குடிச்சிட்டு செத்தா என்ன, இப்படி செத்தா என்ன, எப்படியோ சாகட்டும், நம்மளுக்கு தேவை ஓட்டு. ஆயிரம் ஐநூறு கொடுத்தா இந்த மக்களை ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இது வரைக்கும் இந்த கட்சிகள் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. இங்க வந்து நம்ம ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்காம அவங்களோட கொள்கைகள் இதுதான், எங்களோட கோட்பாடுகள் இதுதான் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். நம்ம கிட்ட அந்த தைரியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அண்ணன் சொல்றாரு, நீங்க எனக்கு ஓட்டு போட்டா கூடு, போடாட்டி போ, என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் தமிழ் இனத்துக்கும் தமிழருக்கும் பாடுபட்டு செத்து போறேன் அப்படிங்கிறாரு. அதையே ஸ்டாலின் ஐயாவோ எடப்பாடி பெரியப்பாவோ சொல்லுவாங்களா? ஓட்டுக்கு நான் காசு கொடுக்கல, நான் வந்து மக்களுக்கு இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க செய்ய சொல்ற துணிவு அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. ஏன்னா இப்ப இவர் பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா சொல்றாரு. எடப்பாடி பெரியப்பா என்னங்கிறாரு, நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு நம்ம வாழ்க்கையில எல்லாமே பண்ணிடலாங்களா? இப்ப கரண்ட் பில் ஆயிரம் ரூபாய் வச்சு மாசம் கட்டிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? படிக்கிறதுக்கு செலவு ஏதாவது அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன வாங்க முடியும்? கடைக்கு போனா கூட ஆயிரம் ரூபாய்க்கு மளிகை சாமான் இப்பெல்லாம் வாங்க முடியறது இல்ல. பொதுவா ஒரு வாரத்துக்கு அஞ்சாயிரத்துக்கு மேல செலவாகுது. அது உங்களுக்கு தெரியும் தானே. வெறும் ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்றது? அந்த ஆயிரம் ரூபாய் இந்த கொடுத்து அந்த டாஸ்மாக் கடையில கொண்டு போய் கொடுத்துடுறாங்க. அப்புறம் அதுவும் அவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் தான். மூளைக்கு மூளை டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கிறாரு. அதுக்கு மேல அவங்க என்னத்தை நம்மளுக்கு பண்ண போறாங்க சொல்லுங்க? எல்லாரும் குடிச்சு சாகட்டும், நம்ம வந்து செத்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. இத்தனை பெண்கள் பாதிப்படைகிறாங்க. முதலமைச்சர் ஐயா என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறையில அந்த அஜித்துங்கிற பையனை அடிச்சு கொல்றாங்க. அதை வீடியோ ஆதாரமும் இருக்கு. ஆனாலும் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவங்க அம்மா கிட்ட போய் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன், அங்க இடம் கொடுக்குறேன்னா அந்த அம்மாவை செத்து போன பையன் திரும்பி வந்துருவானா? இதெல்லாம் இந்த அரசு வந்து யார் அடிச்சுக்கொண்டாலும் கேட்காது. அதுவும் சாமானிய மக்களுக்குன்னா சுத்தமா நீதி கிடைக்கும். ஏதோ கொஞ்சம் பணம் காசு வச்சிருந்தோம்னா வேணா கோர்ட்டுக்கு அங்கேயும் போலாம், அங்க போனாலும் நம்மளுக்கு நீதி கிடைக்காது. இப்படியே போராடி கடைசி வரைக்கும் செத்து போயிட வேண்டியதுதான். இல்லையா எங்க அப்பாவையே நீங்க எடுத்துக்கோங்க, அவங்க கிட்ட இல்லாத வசதியா அவங்க போ கோர்ட்டுக்கு அதுக்கும் நடையா நடக்கிறாங்க. இன்னும் அந்த பெண்ணுக்கான ஒரு நீதியே கிடைக்கல. அவங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பணம் கொடுத்தாலும் நம்ம எத்தனை ஆறுதல் சொன்னாலும் அவங்களுக்கு அந்த பெண்ணை இழந்ததுக்கு ஈடு கட்டவே முடியாது. ஏதோ அந்த பெண்ணுக்கான நீதி கிடைச்சது அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அதுவுமே இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதனாட்டி இந்த ஆட்சியில நம்ம வந்து சந்தோஷமாவே இருக்க முடியாது. அடுத்த தலைமுறைக்கு இனி எதுவுமே இருக்க போறதில்லை. அண்ணா சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. நம்ம கையில இருக்கிற ஒரே ஆயுதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் வந்து அரியணையில ஏறினா மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டையும் நம்மளையும் காப்பாற்ற முடியும். இது ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்கணும். நீங்க அதே மாதிரி ஓட்டு போடுறப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. அஞ்சு வருஷம் நினைச்சு பாருங்க, அந்த ஆயிரம் ரெண்டாயிரத்தை வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாமா அப்படின்னு. படிப்பு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த படிக்கிற பசங்களுக்கு கொடுக்குறாங்க, அது போதுமா? ஃபீஸ் கட்டணும்னா வருஷத்துக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஃபீஸே கட்டணும். அந்த ஆயிரம் ரூபாய் மாசத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? பஸ்ஸுக்கு போயிட்டு கூட வர முடியாது, ஒரு நோட்டு புத்தகமுமே வாங்க முடியாது. அதுக்கு ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு வச்சிருக்காங்க. அதனாட்டி புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே காசு பணம் கொடுத்து ஓட்டை விற்காதீங்க. ஓட்டுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு.
அரசியல் அப்படிங்கிறது வெறும் ஓட்டு போடுறது மட்டுமே கிடையாது, அது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அரசியல்னா என்ன அப்படின்னு அரசியல் பேச வச்ச பெருமை எல்லாமே வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா அவர் சொல்ற கருத்துக்கு மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் பதிலே சொல்ல முடியாது. அவர் கேட்கிற கேள்விகளுக்கும் அவர்கள் அவர் பேசுறதுக்கும் அவங்க கிட்ட பதிலே கிடையாது. அதுதான் மௌனமா இருக்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவருக்கு என்னென்ன இருக்கணுமோ அத்தனை அறிவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டுமே இருக்கு. அப்போ இன்னொன்னு, முதல் தலைமுறை ஓட்டு போடுறவங்க எல்லாரும் விஜயண்ணனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றீங்க. விஜயண்ணன் படத்துல நடிக்கிறத தவிர்த்து அவருக்கு என்ன ஒரு தகுதி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணுகிட்ட கேக்குறோம், எதுக்கு பாப்பா நீ விஜயண்ணனுக்கு ஓட்டு போடுற அப்படின்னு கேட்டா, அக்கா ஒரு படத்துல நல்லா நடிக்கிறாருக்கா, நம்மளுக்கு வந்தா நிறைய செய்வாருங்கக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கு. விஜய் அண்ணன் வந்தா படத்துல நடிக்க மட்டும் தான் செய்யற, நீ படிக்கிற, படிச்சு முடிச்சா உனக்கு யார் வேலை கொடுப்பா? விஜய் அண்ணன் கொடுப்பாரா? அவர் கொள்கை கோட்பாடெல்லாம் உங்ககிட்ட சொன்னாரா? எதுவுமே கிடையாது. ஓட்டு போடுறவங்க முதல் தெரிஞ்சுக்கோங்க, ஓட்டு எதுக்காக போடுறோம், நம்மளுடைய வாழ்க்கை, அடுத்த தலைமுறைக்கான வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே திட்டம் போட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு சேர்ந்த திட்டத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தவிர்த்து வேற யாராலுமே வகுக்க முடியாது. அரசியல் ஆசான் அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நம்ம அவருக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும். அதனாட்டி எல்லாரும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. அவங்களுக்கு விவசாய சின்னத்துக்கு கண்டிப்பா இந்த முறை ஒரு வாக்கு செலுத்துங்க. உங்களோட வாழ்க்கையும் உங்களோட பிள்ளைகள் வாழ்க்கையும் ரொம்ப நன்றா இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.